ஒருத்தரை மன்னிக்கிறதுக்கு அவங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது நடக்க போறது இங்க. ஸோ நம்ம ஒருத்தருக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற முடிவு பண்ணிட்டா நம்ம போய் கேட்டுடலாம்.
ஓகே.
ஏன்னா மன்னிக்கிறது உங்களுக்காக, அவங்களுக்காக கிடையாது. அதாவது என்னன்னா, இந்த பர்சன் நம்மளை hurt பண்ணுவான்னு தெரியும். நீங்க hurt ஆனாதான் அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்க ஹர்ட்டே ஆகலைன்னா அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நான் உங்களை திட்டுறேன், நீங்க கோவப்பட்டீங்கன்னா எனக்கு அது வெற்றி. நீங்க கோவமே படல, அமைதியா இருக்கீங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து யோசிக்க ஆரம்பிப்பான், என்னடா அது நம்ம கோவப்படுறோமே, திட்டுறோமே, ஏன் இவங்க வந்து ஹர்ட்டே ஆகலை, என்ன நடக்குது? அதாவது மன்னிப்பு கேட்டா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னா ஆகாது. நிறைய விஷயம் நிறைய நேரங்கள் ஆகாது. பட் மன்னிப்பு கேட்டால் என்ன சரியாகும்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு கில்ட் ஃபீலிங்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் மற்றவங்களை மன்னிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்கள் மன்னிக்கல அப்படின்னாக்கா உங்களால் ஒரு முழுமையான ஒரு மனிதராக இருக்க முடியாது. பாஸ் வந்து உங்களை பர்சனலாக சொல்லலை, அந்த பொசிஷன்ல இருக்க உங்ககிட்ட தான் சொல்லியிருக்காருன்றதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு அந்த மைண்டுன்றது நம்ம வளர்த்துக்கிட்டாலே அந்த பாதி பிரச்சனைகள் அங்கேயே சால்வ் ஆகிடும். Work is work, nothing personal.
வணக்கம். Silverfish வலையொலி மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம சமீபத்துல வந்து மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காக அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை பத்தி பார்த்திருந்தோம். அந்த புத்தகத்தை எழுதின dr.yayathee சுப்பராயலு அவங்கள தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சு நம்ம பேச போறோம். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து குரோம்பேட்டில் இருக்கிற ரேலா ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல மென்டல் ஹெல்த் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேஷண்ட்ஸை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க, ஒர்க் ஷாப்ஸ் நிறையா கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எது ரிலேட்டடாக அப்படின்னா மென்டல் ஹெல்த், பேரண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி நிறையா பேசியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அவரை சந்திச்சு நமக்கு இருக்கிற கேள்விகள், மன்னிப்பு சம்பந்தமாக நமக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குது, அது இல்லாமல் கவுன்சிலிங் அப்படின்ற துறையை பற்றி, எழுத்துல அவருக்கு இருக்கிற ஆர்வம், அவருடைய வாசிப்பு பழக்கம், இதெல்லாம் வந்து நம்ம கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வணக்கம் sir, welcome to Silverfish.
வணக்கம் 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 வணக்கம்.
So ஒரு கவுன்சிலராக நீங்கள் வந்து இருக்கீங்க, நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, நிறைய இஷ்யூஸ் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது மேரேஜ் பற்றி எழுதலாம், பேரண்டிங் பற்றி எழுதலாம், அடிக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இவ்வளோ ஏரியாஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மன்னிப்பை பற்றி எழுதணும் அப்படின்ற ஒரு ஸ்பார்க் வந்து எப்படி சார் வந்துச்சு?
ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அதாவது முதல்ல முதல்ல புக் எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது அதில் நீங்கள் சொன்ன எல்லா டாப்பிக்கும் mind இல் வந்தது. அதனால் அதில் முதல்ல ஏன் இந்த டாப்பிக்கை ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கிட்டேன்னா, இது எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று, மன்னிப்புன்றது. நிறைய பேர் கஷ்டப்படுற ஒன்று. ப்ளஸ் என்கிட்ட வர நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நான் இதை ஒரு பயிற்சியாக நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அப்போது வந்து இந்த முதல் டாபிக், இந்த டாப்பிக்கை தான் எழுதணும் அப்படின்னு ஆரம்பித்து வந்தது தான் அது மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காகன்னு.
மன்னிப்பு நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம கேரக்டரை டெவலப் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்றவங்களை மன்னிக்கிறதுனாலும் சரி, இல்லை நம்மள மன்னிக்கிறதுனாலும் சரி, அது ஒரு கேரக்டரா நம்ம டெவலப் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம வந்து நிறைய பெரிய லெவலுக்கு நம்மளால போக முடியும். ப்ளஸ் நம்ம பெரிய லெவலுக்கு போகலனாலும் அட்லீஸ்ட் மன நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ முதல் முதல்ல நான் எழுதணும்னு நினைக்கும் போது இந்த ஒரு டாபிக் தான் என் mind ல வந்தது. அப்படி வந்தது தான் இந்த புத்தகம் மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காக.
ஓகே. அப்ப மன்னிக்கிறதன் மூலம் ஒரு விஷயத்த வந்து அந்த இடத்துல அப்படியே கம்ப்ளீட் பண்றோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. கரெக்ட்டா? கம்ப்ளீட் பண்ணாம இருக்கும்போது தான் நம்மளுடைய முன்னேற்றம் வந்து தடைபடுது. மன்னிக்கிறதன் மூலம் ஒரு விஷயத்த வந்து நம்ம அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணிடுறோம் பாஸ்ட்ட. அதனால நம்மளால அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்ற மாரி எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. இந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி யாராச்சும் வந்து உங்களை ஆழமாக காயப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் திரும்ப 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 நினச்சி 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 நீங்கள் நேரத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் வீணடிப்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த இடத்துல மன்னிக்கிற ஒரு பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது அந்த ஒரு விஷயத்துக்கான முடிவு அங்கேயே உங்களுக்கு கிடைக்குது. ப்ளஸ் நீங்கள் அதுக்கு மேலே வந்து நீங்கள் செயல்படுறதுக்கான ஒரு அந்த குவாலிட்டி டைம் நீங்கள் லாஸ்ட் ஆகுது இல்லையா? நீங்கள் அந்த அந்த நெகட்டிவை பற்றி யோசிச்சுட்டு நம்ம அதை பற்றி அதுலேயே மூழ்கி இருக்கும்போது இந்த ஒரு குவாலிட்டி டைம் நம்ம ப்ரொடக்டிவாக இருக்க மாட்டோம் நம்ம. ஸோ இது எல்லாமே அது நீங்கள் வெளியே வரத்துக்கு இந்த மன்னிப்பு பயிற்சி அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ இந்த பாஸ்ட்லேருந்து நம்ம மீண்டு வரத்துக்கு, நம்ம ப்ரெசண்ட்டாக வந்து மாற்றிக்கிறதுக்கும் இந்த ஒரு பயிற்சின்றது நம்ம ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். அப்ப நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. எப்பயோ முடிஞ்சு போச்சு. இப்ப போய் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இப்ப ஏன் மன்னிக்கணும் உங்கள? அப்படிலாம் இல்லாம, எப்பயோ நடந்திருந்தா கூட மன்னிப்போட அந்த வேல்யூ புரியும்போது நம்ம மன்னிச்சுட்டோம் அப்படின்னா, அப்பதான் அந்த விஷயத்த கடந்து வர முடியும். கண்டிப்பா. பாஸ்ட்ன்னு சொல்லி இக்னோர் பண்ண கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
அதனால இதுல ரெண்டு விஷயம் இருக்கு, சரிங்களா? ஒன்று வந்து மன்னிப்பதும் சொல்லியிருக்கேன், இன்னொன்று வந்து மறப்பதும் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ பாஸ்ட்ன்னும் போது நம்ம நிறைய நேரங்கள் அதை கடந்து வந்திருப்போம். ஆனால் அது ஒரே நினைவாக நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த நினைவுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நினைவுகள் வரும்போதெல்லாம் அது என்ன மாதிரியான எக்ஸ்பிரஷனை கொண்டு வருது, அதுதான் முக்கியம். அதாவது நம்ம நிறைய பேருக்கு டைரி எழுதுகிற பழக்கம்லாம் இருக்கும். எழுதி வைப்பாங்க, எது நடந்தாலும் எழுதி வைப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு அதை படிக்கும்போது அந்த நீங்கள் திரும்ப அதை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அந்த ஒரு நிகழ்வை, அந்த நிகழ்வை வாழ ஆரம்பிக்கும் போது அந்த நிகழ்வு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்குது, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதா, திரும்பவும் அதை நினைச்சு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கா, இல்லை அதை வந்து கடந்து வந்துட்டீங்களா?
அமைதியா இருக்கீங்களா? இப்போ எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் நமக்கு அந்த பாஸ்ட் கொடுக்கும். அதுதான் ஞாபகங்கள் சொல்றோம். இந்த மன்னிப்பதும் மறப்பதும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து மன்னிச்சாதான் நம்மளால மறக்க முடியும். ஸோ அது ஒரு ஆழ்ந்த ஒரு தத்துவமா நான் அதை புத்தகத்துல சொல்லியிருப்பேன். ஸோ நீங்க வந்து மறக்கணும் மறக்கணும்னு நினைப்பீங்க, ஏன்னா உங்களால மறக்க முடியாது. ஏன்னா ஆழ் மனசுல நீங்க மன்னிக்கல. நீங்க ஒரு விஷயத்த வந்து நீங்க கடந்து வரணும் அப்படின்னாக்கா நீங்க முதல்ல அந்த மன்னிப்புன்ற ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாதான் அதை வந்து நல்ல விதத்துல நீங்க கடந்து வந்து ஒரு ஃபியூச்சரை நோக்கி போவீங்க. பாஸ்ட்டை செட்டில் பண்ணணும்னா அந்த ஒரு ஒரு நெகட்டிவை மறக்கணும்னா அந்த மன்னிப்புன்ற ஒரு விஷயம் தேவைப்படுது.
கண்டிப்பா. அப்ப மன்னிச்சா அடுத்த ரிசல்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இது வந்து மறக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். மன்னிக்கிறது மூலம் தான் மறக்கிறது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. Okay sir. So இப்போ வந்து சில நேரத்துல வந்து சில பேர் நம்மள ரொம்ப hurt பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து சொல்லியிருப்போம், நீங்க இப்படி பண்ணதுனால நான் hurt ஆயிருக்கேன் அப்படின்னு எக்ஸ்பிரஸ் பண்ணா கூட, அவங்க வந்து அதுக்காக வருத்தப்படவோ, இல்ல வந்து கில்ட்டா ஃபீல் பண்ண மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க, மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க. ரொம்ப நார்மலா வந்து நம்மள்ட்ட கன்டின்யூ பண்ணுவாங்க அவங்களோட கான்வர்சேஷன. ஸோ இந்த ஒரு கட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கும். அதாவது நம்ம கஷ்டப்பட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அவங்க பாரு மன்னிப்பு கேட்கல நம்மகிட்ட, நம்மள்ட்ட அவங்க எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கும். ஸோ இந்த இடத்துல இதை எப்படி ஹேண்டில் பண்றது சார்?
அதாவது இந்த ஒரு புத்தகத்துல இன்னொரு இடத்துலயும் சொல்லியிருப்பேன். அதான் நம்ம வந்து ஒருத்தரை மன்னிக்கிறதுக்கு அவங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது நடக்க போறது இங்க. ஸோ நம்ம ஒருத்தருக்கு மன்னிப்பு கேட்கணுன்ற முடிவு பண்ணிட்டா நம்ம போய் கேட்டுடலாம், சரிங்களா?
ம்.
ஒருத்தர் நம்ம மன்னிக்கணுன்றதுனால அவங்க நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நான் மன்னிப்பேன்றது தேவையில்லை. அந்த மன்னிப்பு பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த புத்தகத்துல அதை நான் சொல்லியிருப்பேன். ஒருத்தரை மன்னிக்கணும்னா அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. பிளஸ் நீங்க மன்னிச்சதா அவங்களுக்கு தெரிய வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை.
ஓகே.
ஏன்னா மன்னிக்கிறது உங்களுக்காக, அவங்களுக்காக கிடையாது. அவங்களுக்கு அது தெரியணுன்ற தெரியப்படுத்தணுமோ தெரியணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா மன்னிப்பு நீங்க உங்களை ஒருத்தர் காயப்படுத்துறாங்க, ஸோ நீங்க அதுல இருந்து மீண்டு வரணும். உங்களை காயப்படுத்துறவன் காயப்படுத்திட்டே தான் இருப்பான். அது அவனுடைய நேச்சர்.
ம், ம்.
அவனுடைய நேச்சரை போய் நீங்க மாத்திரை நான் சொல்லித்தரேன், அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ஒரு ரிவெஞ்சிலையோ அந்த ஒரு இதுல போறது வந்து நம்ம வேஸ்ட். ஸோ இதுல அதனால வந்து இன்னொரு சாப்டர்லயே சொல்லியிருப்பேன், ரிவெஞ்சை தேர்ந்தெடுக்கணுமா இல்லைன்னா வந்து மன்னிப்பை தேர்ந்தெடுக்கணுமா, அதை பழி வாங்குதலா இல்லைன்னா மன்னிக்கிறதா.
ம்.
ஸோ அதை பத்தி ஒரு சொல்லியிருப்பேன். ஸோ இங்கே வந்து இன்னொருத்தருக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்மளை hurt பண்றாங்கன்னா அவங்க hurt பண்ணட்டும், அது ஏன் hurt பண்றாங்க, எதுக்காக hurt பண்றான்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த பர்சன் இப்படிதான், இவங்க நம்மளை hurt பண்ணுவாங்க, அதை நீங்க வரையறைச்சிட்டு அவங்கள வந்து நீங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க அவங்கள மன்னிச்சுட்டு நீங்க முன்னாடி போயிட்டே இருக்கணும். ஸோ உங்க பாதியை கிளியர் பண்ணிட்டு நீங்க போயிட்டே இருக்கணும். நீங்க வந்து அவங்க மன்னிப்பு கேட்கலையே, அவன் தப்பு பண்ணிட்டே இருக்கானே, அவன் வந்து இந்த மாதிரி இருக்கானே, அந்த மாதிரி இருக்கானே, நீங்க நினைச்சு நினைக்க நினைக்க நீங்க தான் உங்க டைம் அண்ட் எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்களே தவிர அந்த பர்சன் வந்து அதை பத்தி துளியை கூட கவலைப்பட போறதில்ல. அவங்க பாட்டுக்கு உங்களை hurt பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்க போறாங்க. திரும்ப திரும்ப hurt பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து உங்களை hurt பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட தன்மையா சொல்ல பாருங்க. அதாவது நீங்க பண்றது ஹர்ட்டிங்கா இருக்கு. அதை அவங்க எடுத்துக்கலையா, அதுதான் அவங்களுடைய நேச்சர். ஸோ அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்காம அதை மன்னிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போயிட்டு, ப்ளஸ் இங்கே தான் நீங்க வந்து ஒரு பவுண்டரியை ஏற்படுத்திக்கணும். அதாவது என்னன்னா, இந்த பர்சன் நம்மளை hurt பண்ணுவான்னு தெரியும். நீங்க hurt ஆனாதான் அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்க ஹர்ட்டே ஆகலைன்னா அதோடைய விளைவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நான் உங்களை திட்டுறேன், நீங்க கோவப்பட்டீங்கன்னா எனக்கு அது வெற்றி. நீங்க கோவமே படல, அமைதியா இருக்கீங்க.
ம்.
நான் திட்டினதை ஒரு பெருசாவோ எடுத்துக்கல, நீங்க ஒரு இதுவா எடுத்துக்கல, நீங்க பாட்டுக்கு அமைதியா சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து யோசிக்க ஆரம்பிப்பான், என்னடா அது நம்ம கோவப்படுறோமே, திட்டுறோமே, ஏன் இவங்க வந்து ஹர்ட்டே ஆகலை, என்ன நடக்குது அப்படின்ற ஒரு அந்த ஒரு கண்ணோட்டத்துக்கு அவங்க போக ஆரம்பிப்பாங்க, யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த யோசிக்கிறது அவங்கள ஒரு மனப்பாற்றத்துக்கே ஒரு வழியாகவும் இருக்கலாம். நம்ம மன்னிக்கிறது வந்து நமக்காக தான், மற்றவங்களுக்காக கிடையாது. அது ரொம்ப ஆழமா அந்த புத்தகத்துல நான் சொல்லியிருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நிறைய பேர் வந்து அவங்க பாதையில கடந்து போயிடலாம்.
ஆமா சார். ரொம்ப கிளியரா இருந்தது. ஸோ இப்ப அவங்க எத்தன தடவ நம்மள hurt பண்ண ட்ரை பண்ணாலும், நம்மளுடைய செயல்கள் மூலம் நம்ம வந்து நான் hurt ஆகல. அதே நேரத்தில திருப்பி அவங்கள கஷ்டப்படுத்தவும் தேவையில்ல. அவங்க நம்மளுடைய செயல்கள் மூலம் அவங்கள நம்ம மாற வைக்க முடியும் ஃபியூச்சர்ல. ஓகே. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள் அந்த மாரி இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. Super sir. ரொம்ப இது நெறைய பேருக்கு வந்து புரியும். ஏன்னா நெறைய பேர் கஷ்டப்படுறாங்க இதுல தான். நம்மள கஷ்டப்படுத்திட்டு அவங்க வந்து இதுவா இருக்காங்களே, அத புரிஞ்சுக்கலையே அப்படின்ற மாரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஆ.
பழி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. பழி வாங்குறதுன்ற ஒரு ஒரு அதுதான் இந்த புத்தகத்துல சொல்லியிருப்பேன். பழி வாங்குறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னா நீங்க hurt ஆகவும் தயாரா இருக்கணும்.
ஓகே.
ஸோ அதுல வந்து பீஸ்ன்றது கிடைக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். <chuckles> அதே மாரி சில நேரத்துல வந்து நம்ம தப்பு செஞ்சுருவோம். அத ரியலைஸும் பண்ணிருவோம். திரும்ப நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியலைஸ் ஆயிடுவோம். இப்போ என்ன பொறுத்தவரைக்கும் ஒரு இன்சிடென்ட்ல நம்ம லேர்னிங் வந்துருச்சு அப்படின்னாலே அதுதான் அல்டிமேட் கோல். நம்ம ஒரு பிரச்சனை வருது நமக்கு அப்படின்னா, அதுல ஒரு லேர்னிங் எடுத்துட்டோம் அப்படின்னா, அது வந்து ஒரு முடிஞ்சிருச்சு அப்படிதான் நான் நினைப்பேன். ஸோ லேர்னிங் நமக்கு கிடைச்சிருச்சு அந்த ப்ராப்ளத்துக்கு பின்னாடி என்ன அப்படின்றது. ஸோ இப்படி இந்த சிச்சுவேஷன்ல அவங்கள்ட்ட திருப்பி போய் நம்ம மன்னிப்பு கேட்கணுமா? எக்ஸ்பிரஸ் பண்ணணுமா? இல்ல வந்து அப்படியே சைலன்ட்டா நம்ம வந்து நம்மள நம்மளே மன்னிச்சுட்டு அமைதியா இருந்துரலாமா? இத எப்படி சார் ப்ரொசீட் பண்றது?
இல்ல, அதுதான். நீங்க வந்து சில விஷயங்களை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. அதாவது பாஸ்ட்ல நீங்க பண்ண விஷயங்களை சரி பண்ண முடியாது. அதாவது மன்னிப்பு கேட்டா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னா ஆகாது. நிறைய விஷயம் நிறைய நேரங்கள் ஆகாது. பட் மன்னிப்பு கேட்டா என்ன சரியாகும்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு கில்ட் ஃபீலிங்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க, சரிங்களா?
ம், ம்.
ஸோ போதிய வரைக்கும் மன்னிப்பு கேட்க முயற்சி பண்ணணும். அப்படி மன்னிப்பு கேட்டும் அவங்க மன்னிப்பு கொடுக்க தயாரா இல்லைன்னா, இப்போ நம்ம நிறைய நேரத்துல வந்து கேட்போம், நம்மளே போய் சாரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எதிராள் வந்து அந்த ஏத்துக்கிற ஒரு மனநிலையில இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம என்னதான் மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கேட்டாலும் எதிராள் வந்து அந்த ஒரு நிலைமையில இருக்க மாட்டாங்க.
ஸோ அது பரவாயில்லை. பட் ஆனால் கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். ஸோ மன்னிப்பு கேட்டுட்டு சில நேரங்களில் வந்து இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பேன், சில நேரங்களில் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் ஆப்போசிட்ல அந்த பர்சனே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல என்ன பண்றதுன்றதுனால தான் அந்த ஒரு மன்னிப்பு பயிற்சி என்ற ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லியிருப்பேன். எம்டி சேர் டெக்னிக், ஒரு விதமான ஒரு அதாவது காலி நாற்காலி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லியிருப்பேன்.
ஆமா.
அந்த டெக்னிக்கை, ஆமா, அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த விதத்துல வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும்.
அப்புறம் போஸ்ட் எழுதி போடுற டெக்னிக் கூட சொல்லியிருப்பீங்க.
ஆனால் மன்னிப்பு கேட்காம அந்த மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறது, ஸோ மன்னிப்புன்றது நம்ம வந்து கேட்டு அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். லெசன்ஸ் லேர்ன்ட், அதாவது நம்ம கத்துக்கிறத கத்துக்கிட்டோம், திரும்ப கத்துக்கிட்டதை திரும்ப செய்யக்கூடாது, அது ஒரு தீர்மானமா நம்ம இருக்கணும். ப்ளஸ் கண்டிப்பா மன்னிப்புன்றது நம்ம அதை ப்ராசஸ் பண்ணணும். அதை ப்ராசஸ் பண்ணலன்னா அது என்ன ஆகும்னா, அது மனசுக்குள்ள அந்த ஒரு நெகட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி இல்லாமல் வெளியே வர்றதுக்கு கண்டிப்பாகவே நம்ம வந்து மன்னிப்புன்றது நம்ம கேட்கணும்.
கண்டிப்பா சார். ஸோ மன்னிப்பு கேட்கறதன் மூலம் நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையோ, நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம அதை தொடர்ந்து மறந்து நம்ம அடுத்த வேலையை நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்றது நல்லா புரியுது. Okay sir. நீங்க இந்த பயிற்சின்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. சில இதெல்லாம் கொடுத்துருந்தீங்க பயிற்சி, அந்த மன்னிக்கிறதுக்கான இதெல்லாம் சில பயிற்சிகள் சொல்லியிருந்தீங்க. இந்த பயிற்சிகள் வந்து ஒரு ஒன் டைம் ஆக்டிவிட்டி மாதிரியா, இல்லை வந்து அப்பப்போ நமக்கு லைஃப்ல ப்ராப்ளம் வரும்போது, இப்போ ஒரு ஆளோட எனக்கு பிரச்சனை இருக்கு, அவங்க என்ன மன்னிக்கல, இல்லை நான் அவங்கள மன்னிக்கல அப்படின்னா அந்த டைம்ல அதை யூஸ் பண்ணிக்கணும், அப்புறம் அதை செய்ய தேவையில்லை, அதுக்கப்புறம் திருப்பி வேற ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது மட்டும் பண்ணா போதுமா, இல்லை வந்து இதை எப்பயுமே ஒரு பயிற்சி மாதிரி நம்ம அடிக்கடி பண்ணிட்டே இருக்கிறது வந்து நல்லதா, எப்படி சார் அது?
ஸோ இந்த புத்தகத்துல நான் சொன்ன பயிற்சிகள் பார்த்தோம்னா, ஒரு நம்ம ஆல்ரெடி ஆழ்ந்த ஒரு பிரச்சனையில இருக்கும், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஆன இமிடியட் சொல்யூஷன். இந்த சொல்யூஷன்ல இருந்து வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் இந்த பெருசா இந்த பயிற்சிகளை வந்து திரும்ப திரும்ப டெய்லி பண்ணணுன்ற அவசியம்ன்றது கம்மியாயிடும். ப்ளஸ் ஒரு தடவை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்க ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு அந்த மன்னிக்கிறோன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா, நீங்க அந்த மன்னிப்பை கரெக்டா பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த பயிற்சிகளுக்கான தேவைன்றது குறைஞ்சிரும். ப்ளஸ் நீங்க எப்ப வேணாலும் இந்த பயிற்சிகளை வேற வேற விதத்துக்கு கூட பயன்படுத்தலாம். அதாவது இந்த பயிற்சிகள்லாம் வந்து நம்ம மன்னிக்கிறதுக்கு மட்டுமே எக்ஸ்க்ளூசிவ் பயிற்சிகள் கிடையாது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறை. ஸோ இதெல்லாம் வந்து மற்ற விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். நிறைய ப்ராசஸ் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை நம்ம நெகட்டிவிட்டியை ப்ராசஸ் பண்றதுக்கும், நம்ம எமோஷனலை வென்டிலேட் பண்றதுக்கும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க ரெகுலராகவே நீங்க இந்த பயிற்சிகளை நம்ம பயன்படுத்தலாம். இதில் சொல்லியிருக்க மெடிடேஷன் ஆகட்டும், லெட்டர் ஆகட்டும், எமோஷனல் வென்டிலேஷன் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்து அந்த சோல் சர்ச்சிங் ஜெர்னி சொல்லியிருப்பேன். நீங்க பாதையில கடந்து போய் உங்களை நீங்களே யாருன்னு நீங்க உணர்ந்து பாருங்க.
ஆமா. பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மற்ற விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். அந்த மன்னிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில நம்மளை நம்ம மாத்திக்கிறதுக்கு, நம்மளை இன்னும் மெருகேற்றிக்கிறதுக்கும் இந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா சார். அந்த ஹோபோனோபோனோ டெக்னிக் கூட சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் எல்லா நேரமுமே நம்ம பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆமா,
Okay sir. இப்போ மன்னிப்புன்னு வரும்போது நம்ம வந்து பொதுவாக மற்றவங்களை ஈஸியாக மன்னிக்கிறதுக்கு ஓரளவு தயாராகிடுவோம். ஆனால் நம்மளை மன்னிக்கிறது அப்படின்னு வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக தான் இருப்போம். கில்ட்டாகவே ஃபீல் பண்ணிட்டு மன்னிக்கிறதுன்ற ஒரு இடத்துக்கு வரவே மாட்டோம். ஸோ நம்மளை மன்னிக்கிறதுக்கு என்ன சார், என்ன பண்ணணும்? அதுக்குன்னு தனியாக ஏதாவது இருக்கா?
அதுதான். ஏன்னா சுய மன்னிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்க மத்தவங்கள மன்னிக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தாலும் உங்களை நீங்க மன்னிக்கிறதுக்கு இப்ப நிறைய பேர் வந்து அவங்கள அவங்களே hurt பண்ணிப்பாங்க, அவங்களுக்கே அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய விதத்துல அவங்கள அவங்களே hurt பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த ஒரு அவங்க செஞ்ச செயல் அவங்களுக்கே பிடிக்காம இருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுல நீங்க மத்தவங்கள மன்னிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்க மன்னிக்கல அப்படின்னாக்கா உங்களால ஒரு முழுமையான ஒரு மனிதரா இருக்க முடியாது. ஸோ நீங்க ஒரு முழுமையான மனிதரா மாறினா மட்டும்தான் அந்த மற்றவங்களை நீங்க மன்னிப்பு கேட்கறதுக்கும் சரி, மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கும் சரி, அப்பதான் அந்த ஒரு உணர்வுன்றது வரும். இந்த சுய மன்னிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டாகவும் சொல்லியிருப்பேன் ஒரு சாப்டர். ஸோ அதை நம்ம பண்ணல அப்படின்னாக்கா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஸோ சுய மன்னிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான பயிற்சிகள் நிறைய கொடுத்துருக்கேன். அதை வந்து ஃபாலோ பண்ணாதான் அந்த லைஃப்ன்றது கொஞ்சம் இருக்கும். நம்மளை ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கணும். நம்ம தப்பு பண்றோம் பண்ணல அதெல்லாம் ஒரு பக்கம், நம்ம ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கல அப்படின்னாக்கா அந்த பர்சன் வந்து யாரோடவும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த செல்ஃப் அக்செப்டன்ஸ் ரொம்ப important. செல்ஃப் அவேர்னஸ் வரும்போது தான் அந்த நம்ம ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நம்மள நாமே மன்னிக்கணும்ன்ற ஒரு உணர்வு வரணும். ஸோ அந்த உணர்வு வரும்போது தான் அந்த சுய மன்னிப்பு ரொம்ப ரொம்ப அங்கே முக்கியமாக வருது நமக்கு.
கண்டிப்பா சார். இப்ப செல்ஃப் love சொல்லுவாங்கல்ல, நம்மகிட்ட அன்பு நிறைவா இருந்தா தான் மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு. அதே மாதிரி மன்னிக்கிறதும் நம்மளை ஃபர்ஸ்ட் மன்னிச்சாதான் மத்தவங்கள மன்னிக்கிறதுக்கு நம்ம தயாராகிறோம். அப்படி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா.
ஓகே. இப்போ இது வரைக்கும் நம்ம பர்சனல் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக போகும்போது வந்து சில நேரத்தில் வந்து நம்ம தவறுகள் செஞ்சிருக்க மாட்டோம், இல்லை ரொம்ப சின்ன தப்பாக இருக்கும் நம்மளோடது. அப்போ வந்து நம்மளை ப்ளேம் பண்ணுவாங்க ஹையர் அஃபிஷியல்ஸ். அவங்கள்ட்ட வந்து நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது ஒரு லிமிட்டுக்கு மேலே. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போகணுமா, இல்லை அவங்கள்ட்ட வந்து நம்மளை ப்ரூவ் பண்ண, அதாவது நான் இந்த தப்பை செய்யலை, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இப்படி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகணுமா, இல்லை அந்த இடத்துல எப்படி சார் மன்னிப்புன்ற ஒரு விஷயம் எப்படி சார் நமக்கு ஹெல்ப் பண்ணும்?
ஸோ நிறைய நேரத்தில் வந்து இங்கே வந்து நம்ம emotions தான் வந்து ஓவர் ரன் பண்ணணும் நம்ம இன்டெலிஜென்ஸை விட. ஸோ இங்கே தான் வந்து நம்மளுடைய அந்த ஒரு emotions இல்லாமல் அந்த இன்டெலிஜென்ஸை பயன்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன். நிறைய நேரங்களில் வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல எல்லாருமே இருப்பாங்க வேலைகள்ல. ஆனால் இங்கே வந்து என்னன்னா இக்னோர் பண்ணிட்டு நம்மளால போக முடியாது. ஏன்னா நீங்கள் டெய்லி டெய்லி நீங்கள் அந்த வேலையை தான் செஞ்சாகணும். இதுக்கு என்ன ஒரே ஒரு சொல்யூஷன்னா நம்ம வாழ்க்கையை வந்து சிம்பிளாக வச்சுக்கிறது தான். நம்ம emotions ஐ வந்து அட்டாச்மெண்ட்டோட இருக்கக்கூடாது. வேலையை வேலையாக இருக்கணும். அந்த வேலையை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம அந்த எதில் ஒரு விஷயத்துல நம்ம அட்டாச் ஆகும்போது அங்கே தான் நமக்கு பிரச்சனை வரும். ஸோ இந்த அட்டாச்மெண்ட் தான் ரொம்பவே பிரச்சனை. ஸோ இந்த அட்டாச்மெண்ட் இப்போ வேலையில நான் ரொம்ப அட்டாச்சாக இருக்கேன், லைஃப்ல ரொம்ப அட்டாச்சாக இருக்கேன், ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கேன். இந்த அட்டாச்மெண்ட் நமக்கு என்றைக்குமே வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவிட்டியை கொடுத்துரும். ஓ, நம்மளை வந்து நம்ம நம்ம பாஸ் வந்து நம்மள இந்த மாதிரி சொல்லிட்டாரு, பாஸ் வந்து உங்களை பர்சனலாக சொல்லலை, அந்த பொசிஷன்ல இருக்க உங்ககிட்ட தான் சொல்லியிருக்காருன்றதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு அந்த மைண்டுன்றது நம்ம வளர்த்துக்கிட்டாலே அந்த பாதி பிரச்சனைகள் அங்கேயே சால்வ் ஆகிடும். Work is work, nothing personal. So ஒரு பாஸ் நம்மளை திட்டுறாருனாலும் சரி, இல்லை கொலீக்ஸ் இருக்காங்க, அந்த ஒர்க்கு அந்த ரிலேட்டடாக அன்னைக்கு அந்த இடத்துல யார் இருந்தாலும் அந்த ஒரு இது நடந்திருக்குமே தவிர நீங்க தான் இருந்ததுனால தான் அந்த மாதிரி நடந்ததுன்ற எண்ணத்தை நம்ம ப்ளஸ் அந்த கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ணிட்டாலே பாதி பிரச்சனை எல்லாமே இதில் தீர்ந்துடும். அதான் உங்களை நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும். நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், நான் தப்பு பண்ணலன்ற ஒரு விஷயத்துல நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னா அது நிறைய நேரங்களில் செயல் மூலமா நீங்க தெரியப்படுத்தலாம். நீங்க எதுவுமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க செயல்ல கரெக்டா இருக்கீங்க, ஆனஸ்டா இருக்கீங்க, எந்த ஒரு பிழையும் இல்லாம வேலை பார்க்குறீங்க, நீங்க உங்களோட எஃபர்ட்ஸ் 100% போடுறீங்க அப்படின்னாலே போதும். அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதுக்கான பலனை வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ப்ளஸ் எல்லாமே வந்து இந்த காலத்துல கார்பரேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க டாக்குமெண்ட் பண்ணணும், சொல்லணும். நான் இதுதான் இந்த வேலையை தான் செஞ்சேன், அந்த வேலையை கரெக்டாக செஞ்சேன், அதை டாக்குமெண்ட் பண்ணணும், அதை நான் சொல்லணும். இதை வந்து பழகிட்டாலே போதும். அந்த ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் நம்ம கரெக்டாக வேலையை செஞ்சுட்டு அதை டாக்குமெண்ட் பண்ணி நம்ம ரெக்கார்டு கரெக்டாக வச்சுட்டு இருந்தாலே நம்ம we are safe always.
Okay sir. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து அட்டாச்மெண்ட் கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அந்த வேலைக்காக தான் பாஸ் நம்மளை திட்டுறாரு, நம்மளை திட்டலை அப்படின்னு சொல்லி நம்ம பர்சனலா எடுத்துக்காம அந்த வேலைக்காக தான் திட்டுறாங்க, வேலைக்காக தான் நம்ம சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு நம்மளை சுத்தி நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பார்வையாளர் போல பார்க்கணும்னு சொல்லி ஓஷோ சொல்லுவாரு புத்தகங்கள்ல. ஸோ அந்த மாதிரி நமக்கு நடக்கிற நிகழ்வுகளையே நம்ம ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி தள்ளி நின்று ரொம்ப அட்டாச் ஆகிக்காம, இது எனக்கு அப்படின்னு பார்க்காம யாருக்கோ நடந்தா எப்படி அப்படின்னு சொல்லி தள்ளி நின்று பார்க்குற அந்த அந்த ஒரு விஷயம் வந்து ஹெல்ப் பண்ணுமா சார் இந்த இடத்துல?
கண்டிப்பாவே இது ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுதான் நம்ம அந்த ரொம்ப காலத்துலேருந்தே சொல்லுவாங்க இல்லையா, பிரச்சனையை வந்து இங்கே வச்சு பார்க்காத, இங்கே வச்சு பாரு. ஸோ கிட்ட வச்சு பார்க்கும்போது பெருசாக தெரியும், தூரம் வச்சு பார்க்கும்போது வந்து சின்னதாக தெரியும். இதே ஒரு இந்த கான்செப்ட் தான் வந்து நம்மளை நம்மளே தள்ளி வச்சு பார்க்கும்போது அதில் நம்ம எப்படி நடந்திருக்கோம், இதுதான் அந்த செல்ஃப் அவேர்னஸ்ல, இதுதான் அந்த ஒரு செல்ஃப் அவேர்னஸ் நீங்கள் பண்ணணும். அதாவது இன்னைக்கு நாள் எப்படி போச்சு, ஏன் நான் அந்த இடத்துல நான் ஏன் இந்த மாதிரி நான் பிஹேவ் பண்ணேன், இல்லை அவரு ஏன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரியான உணர்வுகள் அந்த ஒரு அவேர்னஸை கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸிங்ன்றது கரெக்டாக நடக்கும். இந்த இடத்துல உங்கள் emotions வேலை செய்யாது, உங்கள் இன்டெலிஜென்ஸ் வேலை செய்யாது. ஸோ எமோஷன்ஸோட அந்த நீங்கள் அட்டாச்சாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களால் அந்த ஒரு முழுமையான ஒரு ஃபோக்கஸ்ன்றது உங்களால் கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் சொன்ன அந்த ஒரு இதுதான், உங்களை நீங்கள் தள்ளி வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அமைதியாக பார்க்கும்போது அதுக்கான சொல்யூஷன் வந்து நம்ம கண்ணு முன்னாலே கிடைச்சிடும் நமக்கு.
ஓகே. வேற ஒரு ஆள் மாரி நின்னு பார்க்கலாம். இல்லன்னா வந்து அதே இன்சிடென்ட் வேற ஒருத்தருக்கு நடந்தா எப்படி இருக்கும்? நம்ம ஃப்ரெண்டுக்கு நடந்தா நம்ம இவ்ளோ எமோஷன் ஆக மாட்டோம்ல. அந்த மாரி தள்ளி தள்ளி நின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து உண்மை என்னன்னு புரியும் அப்பதான். அதுவரைக்கும் நம்ம உள்ள இருக்கிறதுனால நமக்கு இப்படி நடந்துருச்சே அப்படின்ற எமோஷன் மட்டும் தான் இருக்கும். புரியுது சார். ஸோ ஆஃபீஸ்ல மெயினா நம்ம டாக்குமெண்ட் பண்ணணும். ஆஃபீஸ் ஒர்க்க ஆஃபீஸ் ஒர்க்கா பார்க்கணும். பர்சனலா எடுத்துட்டு போகாம, நம்மள அந்த ஒர்க்குக்காக தான் திட்டுறாங்க. நம்மள இல்ல அப்படின்றத மெயினா mind ல வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. useful லா இருக்கும்னு நினைக்கிறேன் நெறைய பேருக்கு.
psychology ன்றது நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் தான். நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூல் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ அதனால spirituality ன்றது நம்ம பேஸ், நம்ம இந்தியன் ட்ரெடிஷன்லேயே அது பேஸ், அது ஒரு சயின்ஸ். ஸோ அது மூலமா நீங்க வந்து புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ நம்ம ஆன்மீகம் அதுக்கு பயன்படுத்தும், நம்ம spirituality அதுக்கு பயன்படுத்துது. ஸோ அதனால தான் வந்து எல்லாம் அந்த spiritual சயின்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப deeply rooted concept. Core concept of mindfullness வந்து ப்ரெசன்ஸ்.
ம்.
அதாவது நம்ம பாஸ்ட்லேயும் இல்லாமல் ஃபியூச்சர்லேயும் இல்லாமல் இன்னைக்கு இப்போ நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இதுதான் இப்போ இந்த ஒரு ப்ரெசன்ட்.
ம். ம்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம அந்த ஒரு கான்செப்டை தான் mindfullness சொல்லுது.
ம்.
ஸோ இந்த கான்செப்ட் நம்ம எல்லாத்துலேயுமே பயன்படுத்தலாம். அடுத்த புத்தகம் தயாராகிட்டு இருக்கிறது வந்து mindfullness ரிலேட்டடாக, அதாவது மனங்களை நம்ம செல்ஃப் அவேர்னஸ் மூலமாக நம்ம லைஃப்பை நம்ம எப்படி மாற்றிக்கலாம், நம்ம மனசை நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக வச்சுக்கிறது மூலமாக என்ன மாதிரியான வாழ்க்கை முறையில நம்ம மாற்றங்களை ஏற்படுத்தலான்ற ஒரு விதத்துல வர்றது. இந்த mindfullness பயிற்சியில நீங்க தெளிவா இருக்கும்போது உங்களால சில விஷயங்களை அட் அ டைம் செய்யறதுக்கான ஒரு அதிகமான ஒரு பாசிபிலிட்டியை நீங்க டெவலப் பண்ணிக்கிறீங்க.
ஒரு இன்னொரு வேலை நான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே நான் வந்து ஃபோன்ல ஒரு வீடியோ போட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து கவனமா தான் இருக்கிறேன். ரொம்ப அப்படியும் டிஸ்டர்ப் ஆகல. அப்படின்ற பட்சத்துல இது வந்து ஓகேவா? இல்ல அதுவும் மல்டி டாஸ்கிங் தானா?
அதாவது என்னன்னா, இது வந்து ஜென்ரலா வந்து ஆட்டோ பைலட் மோடுன்னு சொல்லுவோம் சிலதெல்லாம்.